இன்னைக்கு கொஞ்சம் எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால் சீக்கிரம் வீடியோ போட்டு படுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். எங்கள் வீட்டு கதையை சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, நான் சொல்கிறேன் கேளுங்க. நான் பட்ட கஷ்டங்கள்லாம் சொல்லணும். உங்களை மாதிரி ஆளுங்கிட்ட வெளியே படியாக பேசுனா கொஞ்சம் மனசில் இருக்கிறது ஆறும், அதனால் சொல்கிறேன். நாங்கள் வந்து எண்ணூரில் இருக்கிறோம். எங்கள் ஃபேமிலி வந்து பர்மா தமிழர்கள். நாங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் தான் பிறந்தோம். 5 பேர் பிறந்தோம். எங்கள் அக்கா, அண்ணன், தம்பி, நான். எல்லாம் நல்லா தாங்க போயிட்டுருந்துச்சி. ஃபேமிலி சூப்பராக போயிட்டுருந்தது. எங்கள் அக்காவை 13 வயசில் கட்டி கொடுத்தாங்க. கட்டி கொடுத்து அவங்க ஒரே மாதம் வாழ்ந்தாங்க, தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. கேட்டால் அது அவங்க மாப்பிள்ளை பிடிக்கல. நான்லாம் வந்து சின்ன சின்ன, என் தம்பி 3 வயசு, நான் 6 வயசு, அவங்க கல்யாணம் பண்ணி. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா கடன் கொஞ்சம் கடன் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு கடனில் இறந்துட்டார். அவர் கடனில் போய்ட்டோம், கடன் செத்துட்டார். அவரும் சூசைடு தான் பண்ணிக்கிட்டார், குக்கு மருந்து குடிச்சிக்கிட்டாரு. அதுக்கப்புறம்தான் எங்கள் பாட்டி தான் எங்களை வளர்த்தாங்க. எங்கள் பாட்டி எங்கள் அம்மா 2 பேரும் கடை போட்டு அது இதுன்னு ஏதோ ஒன்று பண்ணி கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வச்சு நாங்கள் ஓரளவுக்கு எல்லோரும் வளர்ந்தோம். எங்கள் அண்ணன் கல்யாணம் பண்ணான், பெரிய அண்ணன் கல்யாணம் பண்ணாங்க, சின்ன அண்ணன் வேலைக்கு போயிட்டு நாங்கள் படிச்சுட்டு வீட்டில் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் அண்ணி அவங்களும் அவங்க ஃபேமிலி, அதாவது எங்கள் ஃபேமிலி இல்லாமல் அவங்க ஃபேமிலி மூலிமா பிரச்சனையாகி குழந்தையோட கொளுத்திக்கிட்டாங்க. அதுவும் முடிஞ்சு போச்சு. எங்கள் சின்ன அண்ணன் கல்யாணம் பண்ணான். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிட்டாங்க. அது எங்கள் சொந்தத்தில் எங்கள் அத்தை தான், எங்கள் அம்மாவுடைய சொந்தம். அத்தை கல்யாணம், அத்தை பையனை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போதைக்கு என்னுடைய ஃபேமிலியை சொல்கிறேன். எங்கள் அத்தை ஃபேமிலியை வந்து அடுத்த இதில் சொல்கிறேன். ரொம்ப சுவாரஸ்யமாக போகும் என் கதை, என்ன சொல்கிறது. அதுக்கப்புறம் நான் கல்யாணம் பண்ணேன்னா எனக்கு குழந்த பிறந்த பையன், ஃபஸ்ட்டு பையன். அவன் பிறந்து ஒரு மாதம் அந்த சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ணேன். எங்கள் அண்ணனுடைய ரெண்டாவது அண்ணனுடைய மனைவி வந்து இந்த மாதிரி எனக்கு புடவை வேணும், நாளைக்கு கட்டிட்டு வரேன்னு. சரி, நான் அதுவும் லவ் மேரேஜ் தான் பண்ணி வச்சேன். அதுக்கப்புறம் அந்த புடவைய நல்ல புடவை எடுத்து கையில் கொடுத்துட்டு அனுப்பிவிட்டேன். மறுநாள் பார்த்தா அவங்க நான் கொடுத்த அந்த புடவை ஜாக்கெட் எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு சூசைட் பண்ணிட்டு அவங்க சூசைட். இது சாமி கும்பிடவே இல்லை. வீட்டோட வச்சு சாமியை கும்பிட்டு முடிச்சிட்டோம். என்ன ஒன்று பெனிஃபிட்னா, 2 பேரும் சாகும்போது அவங்க வீட்டு மேலேயே லெட்டர் எழுதி வச்சுட்டு செத்துட்டாங்க. அதனால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆச்சு அந்த டைமு. நீங்கள் அதுக்கப்புறம் எல்லாம் அப்படியே ஸ்மூத்தாக போக ஆரம்பிச்சிச்சு. எங்கள் அண்ணன் பெரிய அண்ணன் அப்புறம் மறு கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் பாட்டி இறந்தாங்க. பாட்டி இறந்த பிற்பாடு அம்மா என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஒரு கிரவுண்டு இடத்த 4 பிள்ளைங்களுக்கும் கொடுத்துருங்க, எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு 4 பிள்ளைங்களுக்கும் கொடுத்துட்டாங்க. 4 பிள்ளைங்களுக்கும் நாங்கள், எனக்கு பின்னாடி கொடுத்தாங்க, அண்ணன் தம்பியெல்லாம் 3 பேருக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டாங்க. இப்படியே ஸ்மூத்தாக போச்சு. நான் என்ன பண்ணேன், சரி வீட்டில் இருக்கிறோமேன்ட்டு சீட்டு பிடிச்சேன், பண்டு பிடிச்சேன், ஜாக்கி இது சாக்ஸ் எல்லாம் தைக்க ஆரம்பித்தேன். எங்கள் அண்ணன் பெரிய பொண்டாட்டியோட அவங்களும் கூட பிஸ்னஸ், அவங்க கூட அப்படியே பூ பிஸ்னஸ் பாரிஸில் போட ஆரம்பித்தோம். இனிமேல் தாங்க ஸ்டார்ட்டே ஆச்சு எனக்கு. இந்த பண்டு சீட்டு பிடிச்சேன் பாருங்கள், அதில் கொஞ்சம் பணம் வர ஆரம்பிச்சிச்சு. அதில் என்னுடைய சொந்தங்கள் எல்லாம் அப்போ தான் பாசமலரெல்லாம் கொட்ட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு ஆரம்பித்தது சனி இன்னும் சொல்லுவாங்களே கதை. என்னதான் நம்ம வந்து பணம் இல்லைன்னா நாய் கூட வந்து மூத்திரத்தை பெஞ்சிட்டு போயிடும் நம்ம மேலே. அதே பணம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எங்கேயோ எப்படியோ நம்ம என்ன தப்பு பண்ணாலும் அப்படியே மறைஞ்சிரும் அது. அந்த மாதிரி நம்ம இருக்கிற இது எப்படி சொல்கிறதுன்னு தெரில எனக்கு, அந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் ஸ்மூத்தாக போய்கிட்டு இருந்தது. என் லைஃப் போயிட்டு இருந்துச்சு. பணம் வர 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 என்னை சுற்றி சொந்தங்கள் பாசமலர் எல்லாம் கொட்ட ஆரம்பித்தாங்க. என் மாமியார் வழி, எங்கள் வீட்டு வழி எல்லாருமே. அப்போ எனக்கு அது தெரியல, இதை இப்படி தான் பாசமாக இருப்பாங்க அப்படின்னு நினச்சி. அந்த பணம் கரைய கரைய என் நிலமை மாறிச்சு பாருங்க. முடியல. இது வந்து எங்கள் வீட்டு இது. நாளைக்கு வந்து எங்கள் மாமியார் என்னென்ன என் மாமியார் வீட்டு வழியில் யார் யார் என்னென்ன, எங்கள் அண்ணன் கொஞ்சம் அப்போ அந்த டைமில் எங்கள் அப்பா வேலையை கொடுத்து எங்கள் அண்ணன் கொஞ்சம் கடனில் இருந்தான். என் தம்பி உதவி பண்ணான், நானும் கொஞ்சம் உதவி பண்ணேன், என்னால் முடிஞ்ச உதவி பண்ணேன். அப்புறம் வெளி ஆளுங்களுக்கு காசு கொடுத்தேன். எல்லாம் நஷ்டம், எல்லாம் நஷ்டம் ஆகிப்போச்சு. என் மாமியார் வீட்டு வழியிலையும் வந்து அவங்களும் வாங்கினாங்க காசு. என் கொழுந்தன் வாங்கினா, ரெண்டாவது கொழுந்தன் வாங்கினா சுத்தமாக திரும்பி கூட பார்க்கல. மூணாவது கொழுந்தன் வாங்கினா அவன் அசலை கொடுத்தா வட்டியே கொடுக்கல. என் மாமியார் சொல்ல முடியல, அவங்கள பற்றி நாளைக்கு சொல்கிறேன். சரி பாய், டயர்டாக இருக்குது, குட் நைட். இதுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணிங்கன்னா தானே நானும் கொஞ்சம் எனக்கு உங்கள் கூட பேசுகிறதுக்கு இதாக இருக்குது. அதுக்குன்னு பேட் கமெண்ட்லாம் வேணும் எனக்கு வந்து அது பிடிக்கும், அது வந்து ஒரு மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் நல்ல கமெண்டே பண்ணுங்கள். நான் பேசுறதில் ஏதாவது தப்பு இருந்தால் சாரி, மன்னிச்சிருங்க. என்னுடைய வாழ்க்கை கதையை வெளியே உங்களை மாதிரி 4 பேர்கிட்ட பேசினா சொந்தங்கள் கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் பேசுகிறேன் நான். உண்மையை சொந்தங்கள்லாம் கை கொடுக்கல, வெளி பழகுற சொந்தங்களாவது நல்லபடியாக பழகலாம்னு தான் இதை போட்டேன். நான் வேலைக்கு போகிற இடத்துல நல்லா பழகுறாங்க எல்லாருமே, ஆண்லேருந்து பெண்லேருந்து எல்லாருமே நல்ல பழக்கம். இப்போ இது யூடியூப் மூலயமா சரி கொஞ்சம் நம்ம மனசு தேத்திக்கலாம் அப்படின்னு தான் இதை போட்டேன். சரி பாய், குட் நைட்.